ஹாய், இந்த வீடியோவில் வந்து தாம்பூர் ஸ்டிச்சோட செகண்ட் டைப் தான் பார்க்க போகிறோம். இது மேட் ஃபில்லிங்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி கட்டத்துக்குள்ளே நம்ம போட்டுட்டு வருவோம். இதுக்கு பேர் தான் மேட் ஃபில்லிங். வாங்க எப்படி போகிறதுன்னு பார்ப்போம். உங்களுக்கு ஈஸியாக புரியணுன்றக்காக நான் இப்போ வரைஞ்சி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு க செவ்வகம் போட்டு எடுத்துக்கோங்க. மேலே இருக்க கோடு ஜீரோன்னு வச்சுக்கோங்க, கீழே இருக்க கோடு ஆறுன்னு வச்சுக்கோங்க. நடுவில் வந்து அஞ்சு கோடு வர மாதிரி வரைஞ்சி எடுத்துக்கோங்க. சைட்லேயே நம்பரும் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இதில் தான் போட போகிறோம். அதுக்கு முன்னாடி எப் எப்படி போடணும் அப்படின்றத நான் சொல்கிறேன். மேலேருந்து இப்படி தான் வரப்போகிறோம். எப்படின்னா இப்படி தான் வரப்போகிறோம், இந்த மாதிரி தான் வரப்போகிறோம். அதுக்கப்புறம் இது மாதிரி ஒரு அஞ்சு லைன், இதுக்கப்புறம் ஒரு அஞ்சு லைன் போட்டு வருவோம். வாங்க எப்படின்னு பார்ப்போம். இதில் ஃபஸ்ட்டு அஞ்சு லைன் போடுவோம். ஃபஸ்ட்டு அஞ்சு லைன் எங்கேருந்து போடுவோம்னா, இப்போ இதில் ஸ்டார்டிங் பாயிண்ட் ஜீரோனா எண்டிங் பாயிண்ட்டு சிக்ஸுன்னு வச்சுக்கணும். ஸ்டார்டிங் பாயிண்டில் ஆரம்பித்தோம்னா எண்டிங் பாயிண்டில் தான் முடிக்கணும், எந்த கோட்டில் நம்ம ஆரம்பித்து முடித்தாலும். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு அஞ்சு லைன் எங்கேருந்து போடணும் அப்படின்னா ஜீரோலேருந்து ஆரம்பித்து ரெண்டு கொண்டு வரணும். அதுக்கப்புறம் அங்கே ஒரு குட்டி லாக் போடுறோம். ரெண்டுலேருந்து ஆரம்பித்து நாலு கொண்டு வரோம். அங்கே ஒரு குட்டி லாக் போடுறோம். நாலுலேருந்து ஆரம்பித்து ஆறு கொண்டு வரோம். அங்கே ஒரு லாக் போட்டு திருப்பி மேலே கொண்டு போகணும் நூலை. இந்த மாதிரி தான் போட போகிறோம். இது மாதிரி அஞ்சு லைன் போட்டு எடுத்துகிட்டு அடுத்த அஞ்சு லைன் வந்து எது எதுக்கு போடாமல் விட்டுருக்கோமோ, ஃபஸ்ட்டு ஜீரோலேருந்து ரெண்டு போட்டோமா, அதுக்கப்புறம் ஜீரோலேருந்து ஒன்று, ஒன்றுலேருந்து மூணு, மூணுலேருந்து அஞ்சு, அஞ்சில் முடிஞ்சோடனே அப்படியே விட்டுறக்கூடாது, திரும்பி ஆறு கொண்டு வந்து எண்ணாட் போட்டு எடுக்கணும். இதைத்தான் நம்ம நூலில் போட போகிறோம். வாங்க எப்படி போகிறதுன்னு பார்ப்போம். இப்போது நான் இங்கே ஒரு வரைஞ்சிக்கிறேன். இந்த மாதிரி வரைஞ்சிக்கோங்க. இதை ஜீரோன்னு வச்சுக்கோங்க, இதை ஆறுன்னு வச்சுக்கோங்க. இதுக்கு இடையில அஞ்சு லைன் வரணும். இது ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, இது அஞ்சு. அஞ்சு லைன். அஞ்சு, நாலு, மூணு, ரெண்டு, ஒன்று வரைஞ்சிட்டோமா. இப்போ நாங்கள் வாங்க எப்படி போகிறதுன்னு பார்ப்போம். இதுக்கும் சில்க் த்ரெட்டு தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். டபுள் ஸ்டாண்ட்ஸ் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். கை மறைக்கக்கூடாது, மேலே தள்ளி தூக்கி வச்சிடும். இப்போது இங்கேருந்து நூலை எப்பவும் போல் வெளியே எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு அஞ்சு லைன் வந்து என்ன சொன்னேன், ஜீரோலேருந்து ரெண்டு கொண்டு வரணும். ரெண்டில் வந்து ஒரு குத்து குத்திட்டு அப்படியே இழுத்துருவோம். நாலுக்கு வந்து ஒரு குத்து குத்திட்டு அப்படியே ஆறில் வந்து ஒரு குத்து குத்துறோம். இங்கக்குள்ளே ஒரு குட்டி லாக் ஸ்டிச், அதாவது குட்டியாக chain stitch போடுறோம். போட்டு எடுத்துட்டு திரும்பியும் இங்கேருந்தே போகிறோம். ஆறுலேருந்து எங்கே குத்திருக்கோம், நாலு குத்திருக்கோமா, நாலில் ஒரு குத்து, அதுக்கப்புறம் ரெண்டில் ஒரு குத்து.
அதுக்கப்புறம் ஜீரோவில் குத்துறோம். இங்கனக்குள்ளே ஒரு குட்டி லாக். இப்போ ரெண்டு லைன் ஆயிடுச்சா? திரும்பி மூணாவது லைன் ஜீரோலேருந்து ரெண்டு, ரெண்டுலேருந்து நாலு, நாலுலேருந்து ஆறு, இங்கே ஒரு குட்டி லாக். திரும்பி நாலுக்கு நெருக்க நெருக்கமாக தான் போடணும், ரொம்ப கேப்லாம் இருக்கக்கூடாது. நாலுலேருந்து ரெண்டுக்கு, ரெண்டுலேருந்து ஜீரோ, ஜீரோக்கு முன்னாடி ஒரு குட்டி லாக்கு. இதே மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ எனக்கு வந்து நூல் முடிஞ்சிருச்சு. நான் எண்ணாட் போட்டு எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு தெளிவாக தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஒரு குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக தெரியுதா? தனித்தனி கட்டம் கட்டமாகவும் இப்படி தான் இருக்கும். இதெல்லாம் நம்ம ட்ரெஸ்ஸு, சாமி உங்களோட ட்ரெஸ்ஸு இந்த மாதிரிலாம் ஃபில் பண்ணும்போது இதெல்லாம் போட்டோம்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுக்கு அடுத்த டைப் என்ன பார்க்க போகிறோம்னா, இதுலேயே பைப்பிங் ரோப் வச்சு நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இதே தான் அதில் கண்டினியூ பண்ண போகிறோம். ஒரு சின்ன வித்தியாசம் மட்டும்தான் வரும். அதை எப்படி பார்க்கணும்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.